Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையிலேயே மனம் கொடுக்கக்கூடிய நாலு முக்கியமான செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கையிலேயே பல செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நறுமணம் தரக்கூடிய செடிகள் இருக்குது. அதை நம்ம இயற்கை வழியில் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அந்த வகையில் இந்த நாலு செடி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ஊரே மணமணக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இப்போ அந்த செடிகளை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது rosemary, செம்மையான செடிங்க அது. அதுக்கு அடுத்தது paneer செடி, அதுக்கு அடுத்தது marikozhundhu, அதுக்கு அடுத்தது marul செடி. இப்போ இந்த நாலு செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு செடிகளும் இயற்கையிலேயே நறுமணத்தை அள்ளி வீசக்கூடியதுங்க. அவ்வளோ நறுமணம் இருக்கும் இந்த நாலு செடி நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா. இந்த செடியை நான் வாங்கும்போது கூட நான் நம்பலை, வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்ததுக்கப்புறம் அந்த செடியை நான் ஒரு ஒரு வாட்டி பார்க்க போகும்போது அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைக்குங்க. என்ன தான் ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருந்தால் கூட அந்த செடிக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டா போதும், அப்படி ஒரு மனம் அடிக்கும். அப்புறம் இந்த இலையை வந்து நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் அந்த கையில் வாசம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வாங்கி வளர்த்து பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள் அதோட பெருமையை. இப்போ வாங்க அந்த முதல் செடி ரோஸ்மேரியை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த rosemary வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிள்ளணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு அதை வந்து நீங்கள் தடவி கொடுத்தாலே போதும், உங்கள் கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மனம் வீசுங்க. அந்த அளவுக்கு நறுமணத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த rosemary செடி. இப்போ பாருங்கள், ஜஸ்ட் நான் வந்து அதை வருவுறேன், அதை தடவி கொடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு வாசம் கொடுக்கக்கூடிய செடின்னு பார்த்திங்கன்னா இந்த rosemary செடி. நம்ம எவ்வளவோ வாசனை திரவியங்களை வாங்கி பயன்படுத்துகிறோம். ரூம் ஸ்ப்ரேயருங்கிறோம், பாடி ஸ்ப்ரேயருங்கிறோம், பாத்ரூம் ஸ்ப்ரேயருங்கிறோம். அதுக்கு பதிலாக இதேமாரி செடிகளை நம்ம இயற்கையான முறையில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா இயற்கை நறுமணத்தை அள்ளி வீசக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோட இலையை காய வச்சு அதிலிருந்து வாசனை பவுடர் தயாரிக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஏதோ எண்ணெயை ஃபில்டர் பண்ணி வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் ஹோம்மேட் சோப் தயாரிக்கும் போது இதோட இலையை வந்து பயன்படுத்துகிறாங்களாம். அது எப்படின்னு பார்த்து அதையும் கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள், எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது paneer செடிங்க. இது இயற்கையிலேயே நறுமணத்தை விட நல்ல அழகு கொண்டதுங்க. இந்த இலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது உண்மையிலேயே நான் வந்து ஒரு அழகுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இதோட பெருமை தெரிஞ்சிச்சு. பொதுவாக நம்ம பல்லில் வரக்கூடிய பிரச்சனை, அப்புறம் வயிற்றில் வரக்கூடிய இந்த குடல் சம்மந்தமான பிரச்சனை, இதனால் நம்ம வாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் சில பேருக்கு வரலாம். அதேமாதிரி பேட் ஸ்மெல் வரும்போது மவுத் வாஷ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கையில் கிடைக்கக்கூடிய மருந்தை வாங்கி நம்ம வாய் கொப்பளிப்போம். அதற்கு பதிலாக இந்த இலையை தண்ணியில் ஊற போட்டு அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி எடுத்து நம்ம வாய் கொப்பளிக்கலாங்க.
எல்லாமே இப்போ வியாபார நோக்கத்தில் வந்துடுச்சு. அதில் எந்த அளவுக்கு ஒரிஜினல் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் இயற்கை வழியில் போய் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும் இயற்கையிலும். இந்த செடியை மட்டும் கொஞ்சம் நிழலை வச்சு வளங்க, நல்லா வளருது. அடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மறிக்கொழுந்துங்க. இதை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போல்லாம் செயற்கையாக உள்ள அந்த பிளாஸ்டிக்கை வச்சு பயன்படுத்துகிறாங்க. இந்த மறிக்கொழுந்தையே நம்ம பார்க்க முடியறதில்ல. மாலையில் இப்போ வாசமே வர்றதில்ல, ஏன்னா எல்லாமே பிளாஸ்டிக் ஆகுது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு தோட்டம் அமைச்சு இதே மாதிரி நறுமணம் கொடுக்கக்கூடிய செடிகளையாவது நம்ம வளர்த்து வரலாம். தோட்டம் இருக்கிறவங்க தோட்டத்தில் வளர்க்கலாம், மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மாடியில் வளர்க்கலாம். இல்லைன்னா இது படிப்படியாக அப்படியே அழிஞ்சு போயிடுங்க. அப்புறம் marikozhundhu செண்டு போட்டவர் வராரா அப்படின்னு நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும். இந்த மறிக்கொழுந்தை கையில் நசுக்கி மோந்து பார்த்தா அவ்வளோ ஒரு வாசம் வருதுங்க. அதுக்கப்புறம் இந்த மறிக்கொழுந்தை தைலம் தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. இதை வீட்டு வாசலில் வச்சா நல்ல நறுமணம் கொடுக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மருள்ங்க. சூப்பரான செடிங்க இது. இதோட இலை பார்த்திங்கன்னா இதுதாங்க, அவ்வளோ குட்டியாக இருக்குங்க. ஆனால் வாசம்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமாக இருக்கும், செம சூப்பராக இருக்கும். ஒரு இலை இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு வாசம் அடிக்கும். பெண்கள் பூ வைக்கும்போது கூட இதை கொஞ்சம் சேர்த்து வச்சுப்பாங்க. இதை சேர்த்து வைக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த ஈர்கள்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது உண்மைனா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாலு செடியும் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா வீடே மனம் மணக்குதுங்க. குறிப்பாக இதை வாசலில் நான் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான மனம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும். அந்த அளவுக்கு இது மனம் கொடுக்கக்கூடியது இந்த நாலு செடிகளும். இதுக்கு அதிக வெயிலே தேவையில்லைங்க, மிதமான வெயில் இருந்தால் போதும். இல்லை நீங்கள் நிழலில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி அதை வெயிலில் காட்டிட்டு எடுத்து வந்து உள்ளே வச்சுட்டிங்கன்னா போதும், நல்லா கிளம்பும், நல்லா வாசனையும் கொடுக்கும். இந்த செடிகளை காற்று அடித்தா அதோட வாசம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வாசம் நம்ம வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரும். நான் வீட்டு வாசலில் வச்சுருக்கேன். இப்போ எனக்கு காற்று அடிக்கும் போது பார்த்திங்கன்னா வீட்டு வாசல்லேருந்து உள்ளே வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம சின்ன பாட்டில் ஜன்னலில் கூட வைக்கலாம். ஜன்னல்லேருந்து வரக்கூடிய காற்று அதோட வாசத்தோடு சேர்ந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும். இந்த செடியெல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பரான ஸ்டாண்டு பண்ணி தான் நான் பயன்படுத்துகிறேன். இது ஸ்டாண்டு பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் வந்து கூட்டும் போது கூட ஈஸியாக அதை தள்ளி வச்சுட்டு அழகாக கூட்டி நம்ம க்ளீன் பண்ணலாம். அதுக்காக இந்த ஸ்டாண்டு பண்ணி பயன்படுத்துகிறேன். இந்த ஸ்டாண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா வாட்டர் கேனை பயன்படுத்தி தான் நான் வந்து தயாரிச்சிருக்கேன். இதை பற்றியான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதை பார்த்து இதேமாரி சூப்பராக பண்ணி அழகாக பயன்படுத்துங்க.
இதுக்கு வெறும் அந்த வாட்டர் கேனில் மேல் லேயர் மூடி மட்டுமே போதுங்க. ரெண்டு மூடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு பைப்பு இது இருந்தால் இந்த ஸ்டாண்டு நம்ம தயார் பண்ண முடியும். அந்த ரெண்டரை இன்ச்சு பைப்புக்கு எங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய அந்த ஆர்ஓ வாட்டரில் ஃபில்டர்லாம் நிறையா இருக்கும். அந்த ஃபில்டரை கட் பண்ணி தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த பைப்பு கிடைக்காதவங்க அதை கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணி இதே மாதிரி ஸ்டாண்டு பண்ணி பயன்படுத்துங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் வாசலில். முக்கியமான ஒரு விஷயங்க, நம்ம செயற்கையான மணமூட்டிகளை பயன்படுத்தும் போது நிறைய சைடு எஃபெக்ட்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அதேமாரி செயற்கையான மணமூட்டிகளை பயன்படுத்தாமல் இதேமாரி இயற்கையில் கிடைக்கக்கூடிய மணமூட்டிகளை நம்ம பயன்படுத்தணும். சில பேர் பார்த்திங்கன்னா மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த செயற்கையான மணமூட்டிகளை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி உள்ளவங்க கூட இதேமாரி இயற்கையில் கிடைக்கக்கூடிய மணமூட்டிகளை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது எந்தவித சைடு எஃபெக்ட்டும் அவங்களுக்கு வராது. இயற்கையில் எல்லாமே இருக்குங்க. நம்ம இயற்கையில் ஒன்றி வாழணும், அவ்வளோதான். அப்படி வாழ்ந்தாலே எல்லா வியாதிகளும் போயிடும். இந்த செடி எல்லாமே இப்போல்லாம் எல்லா நர்சரியிலும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் இந்த பேரை சொல்லி கேட்டாலே போதும், எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. ஒன்று rosemary, இன்னொன்று marikozhundhu, இன்னொன்று வந்து marul, இன்னொன்று வந்து paneer செடிங்க. இந்த நேமை சொன்னாலே அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக இதை தவிர நீங்கள் ஏதேனும் நறுமணம் கொடுக்கக்கூடிய செடிகள் வளர்த்து வந்தாலும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதையும் வாங்கி நான் வளர்க்க ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த செடியை பற்றி எல்லோரும் தெரிஞ்சிக்க அது ஒரு வாய்ப்பாக அமையும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற அருண்ஸ் டெரஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கி விடுங்க. Thank you friends. Happy gardening.